இப்போ நீங்கள் படத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கிளாம்பாக்கம் ஆம்னி பஸ் நிறுத்தத்துக்காக பஸ் நிலையம் அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வேலை முடிய இன்னும் வந்து எட்டு மாதம் ஆகும். அப்படி இருக்கும் சமயத்தில் வந்து எதுக்காக வந்து கோயம்பேடு பஸ் நிலையத்தை பூட்டு போட்டு யாருக்கிட்ட அந்த சாவியை ஒப்படைக்கிறதுக்காக இவ்வளவு ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியலை. இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டு, ஆனால் வந்து நீங்கள் வந்து ஒரு டீ குடிக்கணும்னா கூட வந்து அதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே நீங்கள் சுற்ற வேண்டிய சூழல் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பசிச்சது அப்படின்னா நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னா அறுபது ரூபா கொடுத்து தான் நீங்கள் இட்லி சாப்பிட வேண்டிய ஒரு சூழல் நிலவும். நான் சொல்கிறது ஒரு இட்லி முப்பது ரூபா, ரெண்டு இட்லி அறுபது ரூபா. அதுவும் வந்து வாயில் வச்சு சாப்பிட முடியாத ஒரு சூழல் தான் நிலவும். எதுக்காக வந்து மக்களை வந்து இப்படி வந்து துன்புறுத்துறீங்க அப்படின்னு சொல்லி தெரியல. இந்த பஸ் நிலையம் இன்னும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு ஐந்தாண்டு காலமாவது ஆகும் கோயம்பேடு பஸ் நிலையம் மாதிரி ஆகிறதுக்கு. இந்த அஞ்சாண்டு காலம் வந்து மக்கள் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணுமா அப்படின்னா நிச்சயமா அப்படிதான் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும். இவ்வளோ பெரிய ஒரு இடத்துல வந்து ஒரு டீ குடிக்க கூட வசதி இல்லாத ஒரு பஸ் நிலையத்தை எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லி தெரியல. எதுக்காக வந்து அதிமுக அரசும் திமுக அரசும் மக்களை வந்து இப்படி வந்து பழி வாங்குறாங்க அப்படிங்கிறது தெரியல.